எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இப்போ வந்து தேங்காய் சீனியும் வச்சு த kolokatti வந்து செய்ய போகிறோம். அதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு முந்நூறு கிராம் அளவுக்கு தண்ணி எடுத்து பேனில் ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு ஒரு ஸ்பூன் வந்து உப்பு போட்டுக்கோங்க. ஒரு மெஷரிங் கப்பில் ஒரு கப் வந்து பச்சரிசி மாவு எடுத்துக்கோங்க. பச்சரிசி மாவு வந்து அந்த உப்பு வந்து கரைஞ்சதுக்கப்புறம் அந்த பச்சரிசி மாவை எடுத்து அந்த தண்ணியில் போட்டுட்டு கரண்டியை வச்சு அந்த கிண்டு கிண்டுன்னு கிண்டுங்க. கேஸ் ஸ்டவ் ஃப்ளேம் வந்து மீடியத்தில் வச்சுருங்க. மீடியத்தில் வச்சுட்டு இந்த மாதிரி நல்லா சுருளை கிண்டி எடுத்துருங்க. கிண்டி எடுத்தோடனே அந்த கேஸ் ஸ்டவ் ஃப்ளேம் வந்து ஆஃப் பண்ணிட்டுங்க. அதுக்கப்புறம் வந்து அதை தண்ணியாக எடுத்து வச்சு அதை வந்து நல்லா பிணைஞ்சி பிணைஞ்சி லேஸ் சூட்டில் இருக்கும்போதே, லேசாக மிதமான சூட்டில் இருக்கும்போதே நல்லா பிணைஞ்சி பிணைஞ்சி வச்சுருங்க. அதை நல்லா உருட்டு உருட்டுன்னு உருட்டி சின்ன சின்ன உருண்டையாக உருட்டி எடுத்துக்கோங்க. உருட்டி ஒவ்வொரு ஒன்றையும் தனியாக அப்படி எடுத்து வச்சுருங்க. வச்சுட்டு அதை வந்து அந்த உருண்டையை வந்து நடுவில் வந்து ஓட்டை மாதிரி ஒரு மாதிரி அமுக்கி அமுக்கி எடுத்துக்கோங்க. இது Virudhunagar Achi Samayal Tamil. இது சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக்ஸ் கொடுங்க, ஷேர் கொடுங்க, அந்த பெல் பட்டனை அமுக்கிடுங்க. இந்த உருண்டை உருண்டையாக இருக்கிறதுல நடுவில் வந்து குழி மாதிரி அப்படி கை வ கை விரலால் வந்து அப்படியே இது பண்ணி இது பண்ணி எடுத்து விட்டுக்கோங்க. அந்த மாதிரி எடுத்து விட்டுட்டு எல்லா உருண்டையும் அது மாதிரி அந்த இந்த மாதிரி பண்ணி எடுத்து தனியாக வச்சுக்கோங்க. ஒரே ஒரு தேங்காய் ஒன்று எடுத்து அதை வந்து உடச்சிட்டு அதுக்கப்புறம் அதில் இருக்கிற அந்த தேங்காவை எல்லாம் துண்டு துண்டாக வெட்டி மிக்சியில் போட்டு ஒரு சுற்றி சுற்றி எடுத்துக்கோங்க. தேங்காய் வந்து திருவுன தேங்காய் மாதிரி வந்துடும். வந்தோடனே அந்த தேங்காவை எடுத்து அந்த ஒவ்வொரு உருண்டை உருண்டையாக இருக்கிறதுல வந்து குழி குழியாக செஞ்சு வச்சுருக்கோம்ல, அந்த குழிக்குள்ளே வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தேங்காய் வச்சுட்டு அப்புறம் ஒரு ஸ்பூன் வந்து சீனி, வெள்ளை சீனி எடுத்து போட்டுக்கோங்க. நாட்டு சர்க்கரை வேணுங்கிறவங்க நாட்டு சர்க்கரை எடுத்து போட்டுக்கலாம். எல்லாத்தையும் எடுத்து போட்டுட்டு அந்த மாதிரி சீனியும் தேங்காய் பூவையும் எடுத்து போட்டுட்டு அதுக்கப்புறம் இந்த மேலே இருக்கிற இடத்துல வந்து அந்த ஒவ்வொரு உருண்டையிலையும் வந்து இந்த மேலே பக் மேல் பக்கத்தில் வந்து சின்ன கொஞ்சமாக ஈரமாக ஈரமாக்கிக்கிட்டு அதில் வந்து அதை நல்லா அமுக்கி அமுக்கி எடுத்துக்கோங்க. நல்லா மூடி மூடி எடுத்து அதுக்கப்புறம் எல்லாத்தையும் தனியாக வச்சுட்டு ஒரு இட்லி சட்டி ஒன்று எடுத்துகிட்டு அதில் தண்ணி வந்து ஒரு அரை லிட்டர் தண்ணியை ஊற்றிட்டு அதுக்கப்புறம் வந்து அதில் வந்து இந்த இட்லி தட்டில் வந்து இந்த kolokatti எல்லாத்தையும் அதில் எடுத்து வச்சுருங்க. எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் எல்லாத்தையும் வச்சுட்டு இட்லி அவிக்கிற மாதிரி அவிச்சு ஒரு ப பத்து பதினஞ்சு நிமிஷம் அவிச்சு எடுத்துக்கோங்க. எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து ஒரு அதை திறந்து பாருங்கள். திறந்துட்டு அதை அந்த டூத் பிக்கை வச்சு குத்தி பாருங்கள். அதில் வந்து நல்லா மாவு எதுவும் ஒட்டாமல் வந்துச்சுன்னா வெந்துருச்சுன்னு அர்த்தம். அதுக்கப்புறம் அதை தனியாக ஆறுனதுக்கப்புறம் அதை எடுத்து குழந்தைங்களுக்கு கொடுங்க. குழந்தைங்க குழந்தைங்க நல்லா வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. அந்த மாதிரி வித விதமாக ஸ்நாக்ஸ் செஞ்சு சாயங்காலம் கொடுங்க. நன்றி. இப்போ வந்து கோதுமையினால் வெஜிடபிள் நூடுல்ஸ் வந்து எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். மேகி நூடுல்ஸ் மாதிரி. அதுக்கு வந்து ஒரு நூற்றம்பது கிராம் வந்து பீன்ஸ் வாங்கி அதை வந்து கழுவிட்டு அதை நல்லா அந்த மாதிரி துண்டு துண்டாக அந்த மாதிரி சின்ன சின்னதாக வெட்டி எடுத்துக்கோங்க. அப்புறம் கேரட் வந்து ஒரு நூறு கிராம் வாங்கி அதையும் கழுவிட்டு அதையும் துண்டு துண்டாக அந்த மாதிரி வெட்டி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து முட்டைக்கோஸ் வந்து ஒரு சின்ன துண்டு அளவு எடுத்துகிட்டு அதையும் துண்டு துண்டாக வெட்டி எடுத்து அதையும் தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. பச்சை பட்டாணி வந்து அதையும் தோல் கொ நூற்றம்பது கிராம் வாங்கி அதையும் வந்து தோலை பிரிச்சுட்டு அந்த அந்த பட்டாணியெல்லாம் எடுத்து தனியாக வச்சுக்கோங்க. எல்லாத்தையும் வந்து மூணு ஒரு மூணு லிட்ரு குக்கர் எடுத்துகிட்டு அதில் எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு உளுத்தம் பருப்பு அதில் போட்டுட்டு வெங்காயம் போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து இந்த வெட்டி வச்ச எல்லா இதையும் காய்கறியும் அதில் எடுத்து போட்டுக்கோங்க. போட்டுட்டு ஒரு ஸ்பூன் உப்பு வந்து எடுத்து போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து ஒரு அரை ஸ்பூன் வந்து மிளகுத்தூள் போட்டுக்கோங்க. உங்கள் காரத்துக்கு ஏற்ப எவ்வளவோ அவ்வளோ போட்டுக்கோங்க. போட்டுட்டு அதுக்கப்புறம் தண்ணி வந்து ஒரு முந்நூறு எம்எல் எடுத்து அளந்து எடுத்து மெஷரிங் கப்பில் அளந்து எடுத்து அதையும் எடுத்து அதையும் ஊற்றிடுங்க. ஊற்றிட்டு கேஸ் ஸ்டவ் ஃப்ளேம் வந்து மீடியத்தில் வைங்க. மீடியத்தில் வச்சு ஆவி வந்தோடனே வெயிட்டை போட்டுட்டு ஒரு விசில் வந்தோடனே ஆஃப் பண்ணிடுங்க. அதுக்கப்புறம் வந்து தனியாக வந்து மெஷரிங் கப்பு ஒரு கப்பு வந்து கோதுமை மாவு எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு அதில் வந்து உப்பு வந்து ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. ரெண்டு ஸ்பூன் வந்து எண்ணெய் எடுத்து ஊற்றிக்கோங்க. அதை தண்ணி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி ஊற்றி அதை சப்பாத்தி பதத்துக்கு பிணைஞ்சி எடுத்துக்கோங்க. பிணைஞ்சி எடுத்ததை வந்து இந்த இழுக்கிறதுல வச்சு சப்பாத்தி கட்டையில் வச்சு நல்லா இழுத்துக்கோங்க. இழுத்துட்டு கத்தி வந்து கத்தியை வச்சு அப்படி கோடு கோடாக நீட் நீட்டமாக போட்டு விடுங்க கத்தியை வச்சு. அப்புறமேட்டு அதை வந்து எடுத்து தனியாக எடுத்து ஒன்று ஒன்றா வந்து ஒவ்வொரு நீட் நீட்டாக இருக்க அந்த சப்பாத்தி துண்டங்கள் நூடுல்ஸ் மாதிரி இருக்கிறத எடுத்து தனியாக வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் ஏற்கனவே அந்த இது குக்கரில் வந்து ஒரு விசில் வச்சு அந்த காய்கறியெல்லாம் வேக வச்சு வச்சுருக்கோம். அது ஆறி போனதுக்கப்புறம் அந்த வெயிட்டெல்லாம் எடுத்துட்டு அதுக்கப்புறம் அதை வந்து திறந்து எடுத்துக்கோங்க. திறந்து எடுத்துகிட்டு இந்த ஒன்று ஒன்றா வந்து இந்த நூடுல்ஸ் மாதிரி இருக்கிற அந்த சப்பாத்தி துண்டங்களை வந்து எடுத்து அதுக்குள்ளே போட்டுருங்க. ஒன்று ஒன்றா போட்டு எடுத்துகிட்டு கேஸ் ஸ்டவ் ஃப்ளேம் வந்து ஆன் பண்ணிவிட்டு, கேஸ் ஆன் பண்ணிவிட்டு இந்த துண்டங்களை எல்லாம் ஒன்றா எடுத்து போட்டுட்டு, அதுக்கப்புறம் வந்து கலர் வந்து ஃபுட் கலர் ஏதாவது போட்டுக்கோங்க. இல்லைன்னா வந்து காஷ்மீரி சில்லி பவுட்ரு போட்டுட்டு கலருக்காண்டி போட்டுட்டு, அதுக்கப்புறம் வந்து அதை நல்லா கிண்டு கிண்டுன்னு கிண்டி எடுத்து நல்லா கேஸ் ஸ்டவ் ஃப்ளேம் வந்து மீடியத்தில் வச்சுக்கோங்க. அப்படின்னா தான் வந்து இந்த ச கோதுமை நூடுல்ஸ் மாதிரி இருக்கிறதெல்லாம் வந்து வெந்து வந்துடும். நல்லா கொஞ்சம் சிம்மில் வைக்கனாலும் வச்சுட்டு நல்லா கி கிண்டி கிண்டுன்னு கிண்டி எடுத்து வெந்ததுக்கப்புறம் ரொம்ப வந்து கிண்டி எடுத்துடாதீங்க. முதல்ல போட்டதுக்கப்புறம் அஞ்சு நிமிஷம் கழித்து தான் கிண்ட ஆரம்பிக்கணும். ஏன்னா இல்லைன்னா வேகாமல் போயிடும். அதனால் ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து கிண்டிட்டு தண்ணி நல்லா சுத்தமாக வற்றி வரட்டும். வற்றி வந்ததுக்கப்புறம் அதுக்கப்புறம் வந்து ஆஃப் பண்ணிடுங்க. அதை வந்து குழந்தைங்களுக்கு கொடுங்க. நல்லா சூடாக சாப்பிட்டிங்கன்னா டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து அந்த கோதுமை அந்த சப் நூடுல்ஸ் மாதிரி இருக்கிறத வந்து நல்லா வேக வச்சுருங்க. மாவோடு இருந்தால் நல்லா இருக்காது. சூடாக சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் கொஞ்சம் நல்லா சூடாகவே எப்போவுமே சாப்பிடுங்க இதை வந்து எடுத்து. அப்படின்னா டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்களுக்கு கொடுங்க. பெரியவங்களுக்கு வந்து உடம்பு நல்லா இருந்தால் பெரியவங்க வந்து சாப்பிடுங்க. இதை மாதிரி சமைச்சு சாப்பிட்டுட்டு உங்களோட கமெண்ட்ஸ் எல்லாம் எனக்கு வந்து அனுப்புங்க. இது நன்றி.